بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கிதாபு தௌஹீத், ஏகத்துவத்தை பற்றின புத்தகம், வலில்லாஹில் ஹம்த் நான்காவது அமர்விலே இருந்து கொண்டிருக்கிறோம். இதுவரை அல்லாஹுடைய கிருபையை கொண்டு கிட்டத்தட்ட 4 அபுவாபுகள் அல்லது 4 அல்லது 5க்கும் மேற்பட்ட தலைப்புகளை பார்த்திருக்கிறோம். முதல் தலைப்பு முகத்திமா, முன்னுரை. இந்த முன்னுரையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்காக நம்மை படைத்தான், எந்த நோக்கத்திற்காக படைத்தான், படைக்கப்பட்ட நோக்கம் என்ன, அதை அவனை வணங்குவதற்காகவே அன்றி நம்மை அவன் படைக்கவில்லை. அப்படி என்றால் நாம் இங்கே இருப்பதற்கான காரணம் அவனை வணங்குவதற்காக. இதை அறிந்த நாம் இரண்டாவதாக நாம் பார்த்தோம் இந்த தௌஹீதுடைய அந்தஸ்து, இந்த தௌஹீதுடைய சிறப்பு, இதுடைய ஃபதுலுகள், மேலும் இது எவ்வாறு மற்ற பாவங்களை கரைக்கின்றது. இந்த தௌஹீத் ஒருவரிடம் இருந்தால் அது எவ்வாறு மற்ற பாவங்களை, அந்த தௌஹீத், அந்த ஏகத்துவம் அந்த பாவங்களை கரைத்து தள்ளுகிறது. சுப்ஹானல்லாஹ். மூன்றாவதாக ஒரு பாபை பார்த்தோம், மூன்றாவது தலைப்பு. அது என்ன? அதாவது இந்த தௌஹீதை யார் உண்மைப்படுத்துகிறார்களோ, சரியான முறையில் முழுவதுமாக செயல்படுத்துகிறார்களோ, அவர்கள் எந்த ஒரு கேள்வி கணக்குமின்றி அவர்கள் நேரடியாக சொர்க்கம் செல்வார்கள். பாரக்கல்லாஹ். அதில் ஒரு எடுத்துக்காட்டை பார்த்தோம். அந்த ஹதீஸ் நமக்கு எது வலியுறுத்துகிறது? அந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தக்கூடிய செய்தி என்ன? மூன்று விஷயத்தை செய்யாமல் இருப்பார்கள் அவர்கள். அந்த 70,000 பேராக இருப்பார்கள். அந்த 70,000 பேரில் ஒருவராக இருப்பார். அந்த 70,000 பேரும் எவ்வாறு செல்வார்கள்? நேரடியாக சொர்க்கம் செல்வார்கள். பிலா அதாபின் வலா ஹிசாப். யார் அவர்கள்? அவர்கள்தான் மற்றவர்களிடம் எனக்கு ஓதி பாருங்கள், எனக்கு ஓதி விடுங்கள் என்று ருக்கியா செய்யுங்கள் என்று கேட்க மாட்டார்களாம். ஏன்? அவர்கள் அல்லாஹையே சார்ந்திருப்பார்களாம். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய ரப்பும் அதற்கு நிவாரணியை தருவான். மற்றவர்களிடம் நான் கேட்க மாட்டேன். எனக்கு உரியதான என்ன காரணமோ அதை எடுத்துக்கொள்வேனே தவிர மற்றவர்களை எதிர்பார்க்க மாட்டேன். அதே போலத்தான் சூடு போட்டுக் கொள்வது, அல் இக்திவா. அதே போலத்தான் சகுனம் பார்ப்பது. அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறேன், எந்த நன்மையோ தீமையோ அந்த கதரை அல்லாஹ் இந்த விதியை, இதோட நன்மை தீமையை ஏற்றுதானே நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் முஸ்லீமாக. எதுவானாலும் அல்லாஹ் எனக்கு அதை நலனைத்தான் நாடுவான் என்று அதை நான் ஈமான் கொண்டிருப்பேனே தவிர நான் இந்த சகுனத்தை எல்லாம் பார்த்து கொண்டெல்லாம் இருக்க மாட்டேன். ஒரு பறவையை கொண்டோ அல்லது ஏதாவது ஒரு நிகழ்வை கொண்டோ அல்லது பூனை குறுக்கிட்டாலோ வெளியே வருவோம், பூனை குறுக்கிட்டு விடும், உடனடியாக பயந்து விடுவது. இன்று செய்யக்கூடிய செயல் அது சரியல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயம் எல்லாம் மூமின்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட விஷயமெல்லாம் மூமின்களிடம் இருக்காது ஒருபோதும். அல்லாஹ்வின் அடியார்களே, அவன் அல்லாஹையே சார்ந்திருப்பான். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அவர்கள்தான் சொர்க்கம் செல்வார்கள், அவர்கள்தான் சொர்க்கம் நேரடியாக செல்வார்கள். அடுத்ததாக பார்த்தோம், இணை வைப்புக்கு பயப்படுவது. இணை வைப்பிற்கு பயப்பட வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்கிறார்கள், வஜ்னுப்னி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம், என்னையும் என்னுடைய பிள்ளைகளும் சிலைகளை வணங்குவதிலிருந்து எங்களை அப்புறப்படுத்தி விடுயா ரப்பே. அதே போலத்தான் அல்லாஹ் தூதர் பயப்படுகிறார்கள். நமக்கு பெரிய இணை வைப்பை விட இன்னொரு விஷயத்தை பயந்தார்கள் சஹாபாக்களுக்கு. அது என்ன? சிறிய இணை வைப்பு, முகஸ்துதி. ஏனெனில் ஒரு முஃமினை இந்த சிலையை வணங்கு என்றால் வணங்க மாட்டான், தர்காக்கு செல் என்றால் செல்ல மாட்டான். ஏனெனில் அவனுக்கு தெரியும் அது ஒரு அசத்தியம், அதையெல்லாம் என்னுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் சிறிய இணை வைப்பு, முகஸ்துதி, விழுந்து விடுவான். ஏன் அல்லாஹ் தூதர் சஹாபாக்களுக்கு பயந்தார்கள்? சிந்தித்து பாருங்கள். அஹ்வஃபு மா அகாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்குல் அஸ்கர். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் நடிகார்களே, அதை தொடர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த பாப், அடுத்த தலைப்புக்குள் வருகிறோம். பாபு தஃசீர் தௌஹீத் வ ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த தௌஹீத் என்று சொல்லப்படக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த தௌஹீத், இந்த கலிமத்துடைய தஃசீர், விளக்க உரை, விளக்கம் என்றால் என்ன, இதனுடைய விளக்கம் என்ன, அதை பறைசாற்றும் விதமாக ஒரு சில ஆயத்துக்களை நூலாசிரியர்கள் இந்த இடத்திலே பட்டியலிடுகிறார்கள். சூரத்துல் இஸ்ராவிலே 57வது வசனம் கவனித்து வாருங்கள். ஏனெனில் தௌஹீத் தௌஹீத் என்று சொல்கிறோம். தௌஹீத் என்றால் என்ன? என்னுடைய ரப்பு அல்லாஹ், எனக்கு உணவளிப்பவன் அல்லாஹ், எனக்கு மழையை பொழிவிப்பவன் அல்லாஹ், என்னை மரணிக்க செய்பவன் அல்லாஹ் என்று இவ்வாறு கூறுவதா? அல்லாஹ் நடிகார்களே, இதுதான் தௌஹீத் என்று நீங்கள் நினைத்தால், இதுதான் இஸ்லாம் என்று நினைத்தால், அபூஜஹலும் அல்லாஹின் தூதரை எதிர்த்த அபூஜஹலும் என்று மக்காவிலே வாழ்ந்தானே அபூஜஹல், அவனிடமும் இந்த கொள்கை இருந்தது. ஆனால் அவன் அந்த கொள்கை அவனை இஸ்லாத்திற்குள் நுழைய வைக்கவில்லை, நுழைய வைக்க உதவவில்லை. சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு, அவன் தான் மழையை பொறுவிக்கிறான், அவன் தான் என்னை படைத்தான், அவன் தான் இந்த உலகங்களை படைத்து இந்த அண்ட சராசரங்களையும் ஆட்சி செய்கிறான். இதை ஒருவன் ஈமான் கொண்டால் சொர்க்கம் நிச்சயமா? முஸ்லீமாகி விடுவார்களா? அல்ல. இது தௌஹீத் ருபூபிய்யா. இதற்காக அனுப்பப்படவில்லை ரசூல்மார்கள். இதை அன்று இருந்த மக்கத்து காபிர்களும் ஏற்றுக்கொண்டுதான் இருந்தார்கள். அல்லாஹ் தான் என்னுடைய இரட்சகன், அவன் தான் அனைத்தையும் படைத்தவன், அவன் தான் எல்லாம் செய்கிறான் என்பதை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இதை ஏற்றுக்கொண்டும் வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்விற்கு இணை வைத்தார்கள். அந்த வணக்கம் என்று வரும் பொழுது, வணக்க வழிபாடு என்று வரும் பொழுது லாத்திடம் திரும்பினார்கள். அல்லாஹுக்கும் செய்வோம், லாத் என்ற சிலைக்கும் செய்வோம், மனாத் என்ற சிலைக்கும் செய்வோம், உஸ்ஸா என்ற சிலைக்கும் செய்வோம் என்று செய்து கொண்டிருக்கிறோமே. நான் முஸ்லீம் அல்லவா? கோபம் வந்துவிடும்.
கோபம் வந்துவிடும். அல்லாஹ் தான் என்னை ரப்பு என்று சொல்கிறேன், என்னையா முஸ்லீம் இல்லை என்று சொல்கிறீர்கள், உங்களால் எப்படி சொல்ல முடியும்? ஆனால் அவர் எங்கே சென்று கொண்டிருப்பார்? அல்லாஹ்விற்கு இணை வைத்துக் கொண்டிருப்பார் தங்களுடைய வணக்க வழிபாடுகளில். சஜிதாவை யாருக்கு செய்வார்? தர்காக்கு போய் செய்வார், கபறுகளுக்கு போய் செய்வார். துஆவை அழைத்து பிரார்த்தனை எனக்கானது என்று அல்லாஹ் சொல்கிறான், அந்த வணக்க வழிபாடை மற்றவர்களுக்கு போய் செய்வார். அப்படி என்றால் வெறுமன தௌஹீத் ருபூபியாவிலே ஈமான் கொள்வதினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதைத்தான் இங்கே விளங்க வேண்டும், அதைத்தான் நூலாசிரியர் விளக்க வருகிறார்கள் என்பதை ஷேக் ஃபௌசான் சொல்கிறார்கள். என்ன? உலாயிக அல்லதீன யதுஊன யப்தகூன இலா ரப்பிஹிமுல் வஸீலா ஐஹும் அக்ரபு வயர்ஜூன ரஹ்மதஹ வயகாஃபூன அஸாபஹ இன்ன அஸாப ரப்பிக கான மஹ்தூரா. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஆயத்தை சிந்தித்து பாருங்கள். இன்று அல்லாஹ்வை விட்டுவிட்டு தர்காக்களே சென்று அவுலியாக்களிடம், சாலிஹீன்கள் என்று சொல்பவர்களிடமெல்லாம் அவர்கள் இன்று வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது நாகூர் ஆண்டவரே எனக்கு இதை தாருங்கள், எனக்கு அதை தாருங்கள், எனக்கு இவ்வாறு செய்யுங்கள் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யாரெல்லாம் வேண்டப்படுகிறார்களோ அந்த அந்த வேண்டுதலை செய்பவர்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் மனிதர்கள். யாரிடம் வேண்டுதலை கேட்கிறார்கள், அவர்களோட நிலை என்னவாக இருந்தது என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அவர்களோ நாங்கள் எவ்வாறு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைவோம் என்று ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு அதற்கான காரியங்கள் எதை இருக்குமா என்பதை செய்து கொண்டிருப்பார்களாம். அவர்களிடம் யார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்? இந்த மனிதர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்? அதை அனைத்தையும் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். நீங்கள் யாரை நினைத்து இந்த உலகத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறோ, எனக்கு சொர்க்கத்தை தாருங்கள், எனக்கு வாழ்வாதாரத்தை சரியாக செம்மைப்படுத்தி தாருங்கள், எனக்கு பிள்ளை பாக்கியத்தை தாருங்கள் என்று அல்லாஹ்விடம் கேட்பதையோடு நிறுத்திக் கொள்ளாமல் அல்லாஹ்விடம் கேட்போம், நாகூர் ஆண்டவரிடமும் போய் கேட்போம், அல்லாஹ்விடமும் கேட்போம், அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களிடம் போய் கேட்போம் என்று தனக்குத்தானே ஒரு அவர்களோ அவர்களை அழைத்திருக்க மாட்டார்கள். சில பேர் கூறியிருக்க மாட்டார்கள் என்னை வணங்குங்கள் என்று, சில பேர் கூறியிருக்கலாம். ஆனால் இவர்கள் நிலை பாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இவர்களோட நிலையோ அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை எதிர்பார்த்தவர்களாக வாழ்ந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எப்படி உங்களுக்கு உதவி செய்ய முடியும்? இவர்களே தங்களுக்கு தான் எந்த ஒரு உதவி செய்ய சக்தியற்றவர்களாக இருக்கும் பொழுது இவர்கள் எப்படி உங்களுக்கு உதவி செய்ய முடியும்? நீங்கள் இன்று உங்களுடைய பணம், பொருள், இன்று நேரம் அனைத்தையும் செலவு செய்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கும் இங்கும் சென்று கொண்டு, அந்த தர்காக்களுக்கும் இந்த தர்காக்களும் சென்று கொண்டு. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் இஸ்ராவிலே 57வது வசனத்திலே கூறுகிறான். அவர்களோ அல்லாஹ்விடம் வசீலத்தை எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறார்கள். யப்தகூன இலா ரப்பிஹிமுல் வசீலா, ஏதாவது ஒரு அமலை செய்து அல்லாஹ்விடம் நெருங்க முடியுமா, ஏதாவது ஒரு செயலை செய்து அல்லாஹ்விடம் நெருங்க முடியுமா என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இவர்களோ இவர்களிடம் வேண்டிக் கொண்டிருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லதீன யதுஊன், பாருங்கள், அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்த வேண்டும். மேலும் அல்லாஹ்வுக்கு பயப்படுவார்கள், அந்த அஸாப், அந்த வேதனைக்கு பயந்து கொண்டிருப்பார்கள். அவர்களை பார்த்து இவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கார்கள் எனக்கு தாருங்கள் என்று. அவர்கள் நாளை கைவிரித்து விடுவார்கள்.
யாரை இந்த உலகத்திலே நீங்கள் அழைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அன்று அவர்கள் என்ன செய்திருவார்கள்? கைவிரித்து விடுவார்கள். யார்? அதிலும் முக்கியமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம். எந்த ஈசாவை, எந்த மாநபியை, எந்த சத்தியத்தை ஏகத்துவத்தை கொண்டு வந்து இந்த மனிதர்களுக்கு சத்தியத்தை மக்களுக்கு பிரகடனப்படுத்தினார்களோ அவர்களையே நீங்கள் வணங்குபவர்களாக நீங்கள் ஆக்கி வைத்து விட்டீர்கள். ஆனால் அவர்களோ இதிலிருந்து தூரமாகி விடுவார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் நடிகார்களே, அடுத்ததாக இதே தலைப்பிலே அடுத்த ஆயத், அதாவது தௌஹீத் என்றால் என்ன, அதை தான் இங்கே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், யாரெல்லாம் இது ஒரு மறுப்பாக இருக்கிறது, யாரெல்லாம் அவுலியாக்கள் சாலிஹீன்களை எல்லாம் வணங்குகிறார்களோ, எப்படி வணங்குகிறார்கள் என்றால் அழைத்து பிரார்த்தனை செய்வது. எதற்காக அழைத்து பிரார்த்தனை செய்வது? என்னுடைய தீமையிலிருந்து என்னை தடுக்க, ஒரு தீமை என்னை தீண்டி விடாமல் இருக்க. கேட்கிறார்களா இல்லையா? இல்லைன்னா எதற்கு நீங்கள் அழைக்க வேண்டும்? உங்க வீட்டுக்கு கூப்பிடுவதற்கா? எதற்காக அழைக்கிறீர்கள்? நான் அழைக்கிறேன், நான் அழைக்கிறேன், நாம் யா கௌஸ் என்றால் தவறா? சரி, எதற்காக அழைக்கிறீர்கள்? உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவதற்காக அழைக்கிறீர்களா? ஏன் அழைக்கிறீர்கள்? லிகஷ்ஃபுத்துர், உங்களுக்கு ஒரு தீமை தீண்டு விடாமல் இருக்க வேண்டும். அதை அல்லாஹ்விடம் கேளுங்கள். அல்லாஹ் நடிகார்களே, உங்களுடைய இம்மையும் மறுமையும் பாழ்படுத்திக் கொள்ளாதீர்கள். அதை அல்லாஹ்விடம் கேளுங்கள். அதனால் தான் இங்கே சொல்கிறார்கள், இது மாபெரும் மறுப்பாக இருக்கிறது. இந்த சாலிஹின்கள் அவுலியாக்களை எல்லாம் அழைத்து பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் நாளை ஒருபோதும் யாரெல்லாம் அவர்கள் அழைக்கிறார்களோ அந்த அழைக்கப்படுபவர்களுக்கு எந்த சக்தியும் இல்லை. அவர்களுக்கு எந்த சக்தியும் இல்லை. உங்களுக்கு ஒரு நன்மையை தருவதற்கோ அல்லது உங்களை தீமையிலிருந்து பாதுகாப்பதற்கோ ஒரு தீமை உங்களிடமிருந்து அண்டு விடுவதற்கோ அவர்களுக்கு எந்த சக்தியும் இல்லை. அதுதான் இந்த ஆயத்திலே பார்க்கிறோம், தௌஹீதுடைய தஃசீர். அதனால் அழைத்தால் அல்லாஹ்வை மட்டுமே அழைக்க வேண்டும். அடுத்த ஆயத்தை பாருங்கள் அல்லாஹ்வினுடையார்களே, சூரத்து ஸுக்ருஃப். அல்லாஹ் சொல்கிறான், وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ وَقَوْمِهِ إِنَّنِي بَرَاءٌ مِّمَّا تَعْبُدُونَ إِلَّا الَّذِي فَطَرَنِي فَإِنَّهُ سَيَهْدِينِ. பாருங்கள், மறுபடியும் தௌஹீதுடைய தஃசீர் சூரத்து ஸுக்ருஃபிலே வருகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடம் கூறுகிறார்கள், சத்தியத்தை சொல்கிறார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள். தகப்பனார் மாபெரும் சண்டைக்கு வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் உங்களை அந்த கூட்டம் கல்லால் அடித்து விடுவோம் என்று கூறுகிறார்கள், உங்களை கல்லால் அடித்து கொன்று விடுவோம் என்றெல்லாம் கூறுகிறார்கள். உடனடியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார்கள், தௌஹீத் என்றால் என்ன என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார் அல்லாஹ்வின் அடியார்களே? வெறுமன அல்லாஹ் தான் நான் வணங்குகிறேன் என்று சொல்வதா? அல்லாஹ்வை மட்டும் வணங்குவது மட்டுமல்ல, அல்லாஹ் அல்லாத வணங்கப்படுபவைகளை முற்றிலுமாக நிராகரிப்பது, முற்றிலுமாக நிராகரிக்க வேண்டும். அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்.
கலிமத்து தௌஹீத், ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய சாராம்சம் என்ன? அல்லாஹுவை வணக்க வழிபாடில் அவனை உறுதிப்படுத்தி அவனல்லாத மற்ற வணங்கப்படுபவர்கள் அனைத்தையும் நிராகரிக்க வேண்டும். இவ்வாறு நிராகரிக்கவில்லை என்றால் அவர் முஸ்லீமாக இல்லை. இல்லை, நான் நிராகரிக்க மாட்டேன். நான் ஏன் நிராகரிக்க வேண்டும்? நான் அல்லாஹை வணங்குகிறேன். நான் ஏன் நிராகரிக்க வேண்டும்? நான் அல்லாஹை வணங்குகிறேன். இதைத்தான் மக்காவில் இருந்தவர்கள் கூறினார்கள். நான் அல்லாஹ்வை நிராகரிக்கவில்லை, அல்லாஹ்வை வணங்குகிறேன். அதே சமயம் அல்லாஹை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொல்வதுதான் பிரச்சனை அவர்களுக்கு. அன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழராக அவர்கள் நபியாக இங்கே வந்து அந்த இடத்திலே சத்தியத்தை சொல்லும் பொழுது அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், மற்ற யாவைகளையும் நீங்கள் நிராகரிங்கள் சொல்லும் பொழுதுதான் கோபம் வந்தது. அப்படி இல்லை என்றால் அதற்கு முன்னரே அவர்கள் அல்லாஹ்வை வணங்கி கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்விற்கு இணை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹையும் வணங்குவோம், லாத்தையும் வணங்குவோம், மனாத்தையும் வணங்குவோம், உஸ்ஸாவையும் வணங்குவோம். ஆனால் அல்லாஹ் தூதர் வந்து என்ன சொன்னார்கள்? இல்லை இல்லை, அல்லாஹை மட்டும் வணங்க வேண்டும், வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ்விற்கு மட்டுமே தர வேண்டும், அல்லாஹ் அல்லாத அனைத்து வணங்கப்படுபவைகளை நிராகரிக்க வேண்டும். கோபம் வந்துவிட்டது, சண்டை போட ஆரம்பித்து விட்டார்கள். அதுதான் இங்கே பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இன்னனி பராஉ, நான் நீங்கள் உங்களை விட்டும், நீங்கள் யாரை வணங்கி கொண்டிருக்கிறீர்களோ அவைகளை விட்டும் நான் விலகி விட்டுகிறேன், நான் விலகி இருக்கிறேன். பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னை தூரப்படுத்தி விடுகிறார்கள். இதுதான் தௌஹீத். தௌஹீதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதோ பாருங்கள், இணை வைப்பை முற்றிலுமாக வெறுக்க வேண்டும், இணை வைப்பாளர்களை முற்றிலுமாக ஒதுக்க வேண்டும். இதுதான் தௌஹீத். அவர்களோடு பழகிறேன் என்றால் சத்தியத்தை சொல்லுங்கள், அதற்கு தடுப்பு இல்லை. ஆனால் அவர்களோடு சென்று நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை இழந்து விடக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல் பராஅத்து மின ஷிர்கி வ அஹ்லிஹி மிக முக்கியமான ஒரு அர்த்தம் இஸ்லாம். அல்லாஹ்வை மட்டும் வணங்குவது அல்ல இஸ்லாம். அல்லாஹ் அல்லாத வணங்கப்படுபவைகளை நிராகரிக்க வேண்டும். அதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், இன்னனி பராஉ மிம்மா தஅபுதூன், நீங்கள் யாரை வணங்குகிறீர்களோ அவைகளை விட்டு நான் விலகி இருக்கிறேன். இல்லல்லதி ஃபதரனி ஃபஇன்னஹு சயஹதீன், என்னை யார் இயல்பாக படைத்தானோ அந்த அல்லாஹ், அவனை தவிர நான் வேறு யாரையும் வணங்க மாட்டேன், அவன்தான் என்னை நேர்வழி செலுத்துபவன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஆயத்திலிருந்து கூறுகிறார்கள். அடுத்த ஆயத்தை பாருங்கள், சூரத்து தௌபாவிலே வரக்கூடிய ஆயத் பாருங்கள். இத்தஹது அஹ்பாரஹும் வருஹ்பானஹும் அர்பாபம் மின் தூனில்லாஹ் வல் மஸீஹ இப்ன மர்யம வமா உமிரு இல்லா லியஅபுது இலாஹன் வாஹிதா லா இலாஹ இல்லா ஹுவ சுப்ஹானஹு அம்மா யுஷ்ரிகூன். அல்லாஹ் நடிகார்களே, இதுவும் அடுத்தது. தௌஹீத் என்றால் மார்க்கத்திலே ஹலால் ஹராமை வித்திருப்பது அது அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அல்லது தன்னுடைய தூதரின் வாயிலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஹலால் ஹராமை தந்திருக்கிறான். இந்த ஹலால் ஹராமை யார் ஒருவர் அல்லாஹ் ஹலாலாக்கினதை ஹராமாக்கி, யார் அல்லாஹ் ஹராமாக்கினதை ஹலாலாக்கி அதை ஒருவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார்களோ இவரும் இணை வைத்தவராக மாறிவிடுகிறார்.
இவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவராக ஆகிவிடுகிறார். அல்லாஹ் ஹலாலாக்கினதை ஒருவர் ஹராமாக்குகிறார், ஒருவர் அதை அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு மனிதர் வந்து அதை ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அல்லாஹ் நடிகார்களே நன்கு கவனித்து பாருங்கள். அல்லாஹ் ஹலாலாக்கினதை ஒருவர் ஹராமாக்கி அதை ஒருவர் ஏற்றுக்கொள்கிறார். இந்த இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கிறிஸ்தவர்களை பற்றி கூறுகிறான். அவர்கள் என்ன செய்தார்கள்? தங்களுடைய பாதிரியார்கள், தங்களுடைய துறவிகளை, பாதிரியார்கள் துறவிகளை எல்லாம் ரப்பாக ஏற்றுக்கொண்டார்கள், அர்பாபாக ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகனாரை ஈசாவை ரப்பாக ஏற்றுக்கொண்டார்கள். ஏன் ரப்பாக ஏற்றுக்கொண்டார்கள்? ஏனெனில் ஹலால் ஹராமை விஷயத்திலே இவர்கள் அல்லாஹ் ஹலால் ஆக்கினதை ஹராமாக்குவதை ஏற்றுக்கொள்வார்கள். அல்லாஹ் ஹலால் ஆக்கினை ஹராமாக்கினால் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி என்றால் இதுவும் ஒரு இணை வைப்பு. அல்லாஹ் ஹலால் ஆக்கினதை ஹலால், அதை நமக்கு ஹலால் என்று ஒருவர் உரித்தாக்க வேண்டும். அல்லாஹ் ஹராமாக்கினால் அது ஹராம் என்று உரித்தாக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இதை நன்காக கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த யகூதுவன் நசாரா, யூதர்களையும் நசராக்களையும், யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் இந்த இடத்திலே சொல்லும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், தங்களுடைய உலமாக்களை, தங்களுக்கு இருந்த அருளப்பட்ட அந்த உலமாக்களை என்ன செய்வார்களா, அல்லாஹ்வுக்கு நிகராக ஏற்றுக்கொள்வார்களாம். எப்படி ஒருவர் இவர்களை எல்லாம் அல்லாஹ்வுக்கு நிகராக ஏற்றுக்கொள்ள முடியும், இணை வைக்க முடியும்? அவர்கள் அல்லாஹ் ஹலாலாக்கினதை இவர்கள் ஹராமாக்கினால் அல்லாஹ்வுடைய இதை விட்டுவிட்டு இவர்களிடம் சென்று விடுவார்கள். அல்லாஹ் ஹராமாக்கினதை இந்த அறிஞர்கள் ஹலாலாக்கி விட்டால் இந்த அறிஞர்களை பின்பற்றி விடுவார்கள். அப்போது இவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அல்லாஹ்விற்கு இணை வைத்து விட்டார்கள். புரிகிறதா? எவ்வாறு அறிஞர்களை இணை வைக்கிறார்கள்? ஒரு கூட்டம் நசராக்கள், அதாவது கிறிஸ்தவர்கள், யூதர்கள் எவ்வாறு அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறார்கள்? தங்களுடைய அறிஞர்களை அல்லாஹ்விற்கு இணை வைப்பார்கள். எப்படி இணை வைப்பார்கள்? வணங்குவதா? வணங்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் ஹலாலாக்கினதை இவர்கள் ஹராமாக்கினால் அதை பின்பற்றி விடுவார்கள். அல்லாஹ் ஹராமாக்கினதை ஹலாலாக்கினால் அதை ஹலாலாக ஏற்றுக்கொள்வார்கள். கவனிக்க வேண்டும். இதுவும் நமக்கு ஒரு எச்சரிக்கை. அல்லாஹ் ஹலாலாக்கினதை நமது உலமாக்கள், இன்ஷா அல்லாஹ் அஹ்லுசுன்னா உலமாக்கள் யாரும் அல்லாஹ் ஹலாலாக்கினதை ஹராமாக்க மாட்டார்கள், ஹராமாக்கினதை ஹலாலாக்க மாட்டார்கள். அப்படி ஒருவர் ஷைத்தானுடைய வழிகேட்டிலே ஒருவர் செய்கிறார் என்றால் அதை ஒருவர் ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். இது ஒரு இணை வைப்பாக வந்து விடுகிறது என்பதை இந்த ஆயத்தின் கொண்டு விளக்குகிறார்கள் ஷேக் அவர்கள். அல்லாஹ் நடிகார்களே, அடுத்ததாக மேலும் நேசிப்பதில் இணை வைப்பு.
அல்லாஹை நேசிப்பதை போல் மற்றவர்களை நேசிப்பது, அவுலியாக்களை நேசிப்பது, இதுவும் ஒரு இணை வைப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்கராவிலே 165 165 165வது வசனத்திலே கூறுகிறான், وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ. மனிதர்களே இருக்கிறார்கள், அவர்கள் எப்படி தெரியுமா? அல்லாஹ்விற்கு இணையானதாக எடுத்துக்கொள்வார்கள். அவர்களை எவ்வாறு நேசிப்பார்கள் தெரியுமா? அல்லாஹ்வை நேசிப்பதை போல இவர்களை நேசிப்பார்கள் என்று பாருங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, என்று பாருங்கள். நேசிப்பு என்பது அல்லாஹ்விற்கு கொடுக்கக்கூடிய தனித்துவமான ஒரு நேசிப்பு. அது ஒரு இபாதா, அது ஒரு வணக்க வழிபாடு. இன்று நாம் பார்க்கிறோம், அல்லாஹ்வை தாண்டி அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கக்கூடிய அளவிற்கு இன்று மனிதர்கள் சென்று விட்டார்கள். பாருங்கள், கேட்டால் அனைத்தும் அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கிறோம், அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கிறோம், புகழ் மஜ்லிஸ், அல்லாஹ்வின் தூதர் மௌலித் மஜ்லிஸ் என்று சொல்லப்படும், புர்தா மஜ்லிஸ் என்று சொல்லப்படக்கூடிய அனைத்து அனாச்சாரங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய உண்மை நிலை என்ன? அல்லாஹ்வை நேசிப்பதை போல இவர்கள் எங்கே யாரை நேசிக்கிறார்கள்? யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லாஹ், அல்லாஹ்வை நேசிப்பதை போல அவர்களை நேசித்துக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வின் அடியார், இது ஒரு இணை வைப்பு, இதுவும் ஒரு இணை வைப்பு. இதெல்லாம் இணை வைப்புடைய தஃப்சீர், தௌஹீதுடைய தஃப்சீரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு விதமாக. ஒரு விஷயத்தில் பார்த்தோம், அவுலியாக்கள் சாலிஹீன்களை அழைத்து பிரார்த்தனை செய்வது, இது மாபெரும் இணை வைப்பாக இருக்கிறது, ஒரு விளக்கம். இன்னொரு ஆயத்தை பார்த்தோம், என்னவாக இருக்கிறது? அல்லாஹ் ஹலாலாக்கினதை மேலும் இணை வைப்பை முற்றிலுமாக வெறுத்து ஒதுக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்வது போல், நீங்கள் யாரை வணங்குகிறீர்களோ அவைகளை விட்டு நான் தூரமாக விலகி இருக்கிறேன். மூன்றாவது பார்த்தோம், அல்லாஹ் ஹலாலாக்கின அதை ஹராமாக்குவது, ஹராமாக்கினதை ஹலாலாக்குவதை ஒருவர் ஏற்றுக்கொண்டால் அவரும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடுகிறார் தங்களுடைய அறிஞர்களை கொண்டு. நான்காவதாக பார்க்கிறோம் நேசிப்பு. அப்படி உண்மையிலே நீங்கள் அல்லாஹ்வை நேசித்தீர்கள் என்றால் நீங்கள் ஏன் இந்த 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 பிதஅத்துகளை எல்லாம் செய்ய போகிறீர்கள்? அல்லாஹ்வை நேசிப்பதை போல இன்று நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு கட்டத்திலே தூக்கி வைத்து விட்டார்கள். அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் தூதரை நேசிக்க வேண்டுமா? அல்லாஹ் தூதரை நேசிக்க வேண்டுமா? அவர்கள் எதை கொண்டு வந்தார்களோ அதை உண்மைப்படுத்துங்கள். அவர்கள் எதை கட்டளையிட்டார்களோ அதை செயல்படுத்துங்கள். அவர்கள் எதிலிருந்து நம்மை எச்சரித்தார்களோ அதிலிருந்து தூரமாக இருங்கள். இதுதான் நீங்கள் கொடுக்க வேண்டிய உண்மையான நேசிப்பு. அல்லாஹ் தூதர் சொல்லாத விஷயத்தை சொல்வது அல்ல நேசிப்பு. அது எங்கே எங்கே கொண்டு போய் விட்டது என்று உங்களை இணை வைப்பிலே தள்ளிவிட்டது. நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வை போல ஆக்கிவிட்டீர்கள். யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லாஹ். சூரத்துல் பக்ராவிலே 165வது வசனம் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தூதரிடம் ரிஸ்கை கேட்பது, அல்லாஹ் தூதரிடம் உங்களுடைய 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 அந்த வரம்பு மீறி புகழ்ந்து அல்லாஹ்வை புகழ்வது போல புகழ்ந்து விட்டார்கள் என்று புர்தா மஜ்லிஸில் இருக்கிறதா இல்லையா? மௌலிதிலே என்று இருக்கிறதா இல்லையா? கேட்டால் நபியின் மீது உங்களுக்கு பாசம் இல்லை. அல்லாஹுல் முஸ்தஆன். யாருக்கு நபியின் மீது பாசம் இல்லை? எந்த கூட்டத்தை பார்த்து சொல்லுகிறீர்கள்? அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅவிடமா?
சத்திய மக்கள் சஹாபாக்களுக்கு இல்லாத பாசமும் பேரன்பும் உங்களுக்கு வந்து விட்டதா? அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை நேசிப்பை எதிரே காட்டினார்கள் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரை எடுத்து நடத்துவதிலே காட்டினார்கள். ஆனால் நீங்களோ அல்லாஹ்வின் தூதர் கொண்டு வந்த அனைத்தையும் ஓரம் கட்டிவிட்டு புறம் தள்ளிவிட்டு அவர்களை புகழ்கிறேன் புகழ்கிறேன் என்று சொல்லி அன்பாக அமர்ந்து கூட்டாக அமர்ந்து நீங்கள் அல்லாஹ்விற்கு இன்னும் மாறு செய்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். நேசிப்பும் இபாதத்தில் வரும். அல்லாஹ்வை நேசிப்பதை போல வேறு யாரையும் நேசிக்க கூடாது. அந்த நேசிப்பு என்பது வேறு, நபிமார்களை நேசிப்பென்பது வேறு, தாய் தந்தையர்களை நேசிப்பென்பது வேறு, மனைவிமார்களை நேசிப்பென்பது வேறு. அல்லாஹ்வுடைய நேசம் அது இபாதத், வணக்க வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயம். அதை நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதே போல கடைசியாக இந்த தலைப்பில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, யார் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ்வை கூறி, லா இலாஹ இல்லல்லாஹ்வை கூறி அல்லாஹ் அல்லாத வணங்கப்படுபவைகள் அனைத்தையும் நிராகரிக்கிறார்களோ, பாருங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ்வை கூறி ஷஹாதத்தை முன்மொழிந்து அல்லாஹ் அல்லாத வணங்கப்படுபவைகளாக இருக்கக்கூடிய அனைத்தையும் ஒருவர் நிராகரித்தால் அவருடைய உயிர், அவருடைய பொருள் அனைத்தும் ஹராம். எக்காரணத்திற்கும் அவருடைய உடைமையும் அவருடைய உயிரும் ஹராமாக இருக்கிறது. ஏன்? அவர் சத்திய முஸ்லிம். லா இலாஹ இல்லல்லாஹ்வை கூறி அல்லாஹ் அல்லாத வணங்கப்படுபவைகள் அனைத்தையும் நிராகரிப்பவர் அவருடைய உயிரும் அவருடைய பொருளும் ஹராமாக இருக்கிறது. அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஏன்? இதை செய்பவர் சத்திய முஸ்லிம் என்ற அந்தஸ்துக்குள் வந்து விடுகிறார், ஏகத்துவவாதியாக உருவெடுத்து விடுகிறார். லா இலாஹ இல்லல்லாஹ்வையும் சொல்வார், அல்லாஹ்வுக்கே வணக்க வழிபாடை உறுதிப்படுத்துவார். அதே சமயம் அல்லாஹ் அல்லாத வணங்கப்படுபவைகள் அனைத்தையும் இவைகள் வணங்கப்படுபவைகள் அல்ல என்று நிராகரிப்பார். ஆனால் இந்த இடத்திலே ஒரு விஷயம் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் இறுதியாக, வஹிசாபுஹு அலல்லாஹ். இது வெளிப்படையாக. ஆனால் நாளை மறுமையில் தான் தெரியும் அவர் உண்மையிலேயே அதை அவர் சொல்லியிருக்கிறாரா அல்லது சொல்லவில்லையா என்று. வஹிசாபுஹு, அவருடைய கணக்கு, அவருடைய கேள்வி கணக்கு யாரிடம்? அலல்லாஹ். ஏனெனில் வாய் வார்த்தையாக சொல்லிவிடலாம், வாய் வார்த்தையாக சொன்னாலும் நாம் ஏற்றுக்கொள்வோம் என்றதுதான் மார்க்கத்தில் ஒன்று. ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இன்று முனாஃபிக்குன் யார் என்று நம்மால் கண்டுபிடிக்க முடியுமா? முனாஃபிக்கு நயவஞ்சகர்கள் யார், நயவஞ்சகர்கள் யார் என்று யாருக்கு தெரிந்திருந்தது? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. நம்மால் இன்று கண்டுபிடிக்க முடியுமா நயவஞ்சகர்களை? நயவஞ்சகர்களை நம்மால் இன்று இனம் காண முடியாது, ஒருபோதும் இனம் காண முடியாது. நீங்கள் என்னதான் இது பண்ணாலும் சரி, நயவஞ்சகன் என்று உங்களால் இனம் காண முடியாது. அந்த அளவுக்கு கடினமான ஒரு விஷயம். அதனால் தான் அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள், இவ்வாறு ஒருவர் கூறிவிட்டார், லா இலாஹ இல்லல்லாஹ் தன் நாவால் மொழிந்து அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை நிராகரித்து விட்டார் என்றால் இந்த உலகத்தில் அவரை முஸ்லீமாகத்தான் பார்ப்போம். அவர் உண்மையான முஸ்லீமா, அது உண்மையானவே அதை மெய்யாலுமே சொல்லியிருக்கிறார் மனதால், அல்லது பொய்யா முனாஃபிக்கை போல. ஏன் நயவஞ்சகன் தான் என்ன சொல்லுவான், வாயால் சொல்லுவான், ஆனால் அவனுடைய கல்பு சொல்லாது. அது எப்போது தெரியும்? அலல்லாஹ். அதை தான் சொல்லிவிட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ ஹிசாபுஹு அலல்லாஹ். அல்லாஹ் அறிந்திருக்கிறான் இது உண்மை. ஆனால் இந்த உலகத்தில் அவரை எவ்வாறு நாம் நடத்துவோம்? முஸ்லீமாகத்தான் நடத்துவோம். அவருடைய பொன், அவருடைய பொருள், அவருடைய உயிர் எல்லாம் ஹராம். முஸ்லீம் என்று வந்துவிட்டால், இதனால் தான் சொல்கிறோம், ஒருவர் முஸ்லீம் என்று தன்னை சொல்லும் வரை முழுமையாக அவர் முஸ்லீமுக்கு முரணான விஷயமாகி அவர் இணை வைப்பாளர் அல்லது ஒரு காஃபிர் என்று சொல்வதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. இன்று உடனே வந்து விடுகிறோம். யாராவது ஒரு விஷயம் செய்து விட்டால் இவர் காஃபிர் அவர் காஃபிர் என்று இன்று அதாவது இந்த இடத்தில் இந்த சமூக வலைத்தளங்களில் உடனடியாக மற்றவர்களை பார்த்தோம் என்றால் உடனடியாக இவர் காஃபிர் அவர் காஃபிர் என்று வந்து விடுகிறோம். அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அல்லாஹ் அடியார்களே, காஃபிர் என்று ஒருவரை பட்டம் கட்டுவதற்கு சில சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் உலமாக்கள் தான் கையாளுவார்கள். எவ்வாறே தவிர வெளிப்படையாக ஒருவர் இதை பார்த்தால் இதை இணை வைப்பை தவிர வேறு ஏதும் இல்லை அப்படி என்று உங்களுக்கு தெரிந்தால் மட்டும்தான் அப்போதான் சொல்ல முடியும் இந்த செயல் இது இணை வைப்பு என்று. அதனால் இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அடியார்களே, தலைப்புகள் அனைத்தையும் முடித்து விட்டோம். தௌஹீதுடைய தஃசீரை நல்லபடியாக முடித்து விட்டோம். வலில்லாஹி அல்ஹம்து. நாளை இன்ஷா அல்லாஹ், நாளையிலிருந்து முதல் விஷயத்திலிருந்து ஒவ்வொன்றாக படிக்க இருக்கிறோம். இணை வைப்பு ஒரு மனிதனின் வாழ்க்கையில் எவ்வாறெல்லாம் உள்ளே நுழைகிறது. முதலிலே ஆரம்பம் செய்கிறார்கள் கயிறு கட்டுவது. கயிறு கட்டுவது தாயத்து பின்னாடி வருகிறது. தமாயிம் என்பது தாயத்து. இந்த இடத்திலே தாயத்தையும் கயிறு கட்டுவதையும் உலமாக்கள் பிரிக்கிறார்கள். தாயத் என்பது கண்ணேருக்காக கட்டுவது என்று சொல்கிறார்கள் தமாயிம். அதுவே காப்பு போடுவது, கைக்கு காப்பு போடுவது அல்லது கயிறை ஏதாவது ஒரு இடத்திலே ஒரு கயிறை கட்டுவது, இப்படியெல்லாம் மாபெரும் இணை வைப்பாக இருக்கிறது என்று ஒவ்வொரு தலைப்பாக வர இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நாம் இதற்கு பின்பு நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்பும் ஒவ்வொரு வகையான இணை வைப்புகள், ஒவ்வொரு வகையான இணை வைப்புகள். அல்லாஹ் இந்த அனைத்து இணை வைப்பையும் தெரிந்து கொண்டு இதிலிருந்து நம்மை முதலில் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலியமாக அல்லாஹ் நமக்கு நரகத்தை ஹராமாக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு நரகத்தை ஹராமாக்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களுக்கு நரகத்தை ஹராமாக்குவாயாக. அல்லாஹும்ம ஹர்ரிம் அலைனா அன்னார். அல்லாஹே, இந்த ஏகத்துவவாதிகளுக்கு, உன்னை வணங்கக்கூடியவர்களுக்கு இந்த நரகத்தை ஹராமாக்கிவிடு யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் தூதர் எவ்வாறு துவா செய்தார்கள்? மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லி அதை செயல்படுத்தக்கூடிய மக்களுக்கு யுஹர்ரிமுல்லாஹு அலைஹி அன்னார், அல்லாஹ் நரகத்தை ஹராமாக்குகிறான். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹு தஆலா அல்லாஹ்வின் அடியார்களே, கயிறு கட்டுவதிலிருந்து பின்பு தாயத்து கட்டுவதிலிருந்து என்று தொடர்ந்து இணை வைப்புகளுடைய சட்டத்திட்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் நம்மை அதை படித்து பயன்பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.